Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் சேர்த்து ஒரு டேஸ்டியான குழம்பு recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது சுட சுட சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்தோடையும் தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க இந்த சுவையான recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு 4 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்காக வேக வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 ஸ்பூன் கடுகுழுந்து, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்க போகிறோம். இது வதங்கிட்டு இருக்கட்டும். இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, இது கூட 6 பூண்டு பல் தோல் உரிக்காமல் அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா தோல் உரிச்சிட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துருக்கேன். பட்டை கிராம்பு வந்து ஜாஸ்தியாக சேர்த்துக்க வேணாம், நான் சொன்ன அளவுக்கே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு 15 தண்டு மல்லித்தலை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சும்மா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. அரைச்சி எடுத்ததை இதில் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனில் 1 ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால மிளகாத்தூள் சேர்க்குறப்ப பார்த்து சேர்த்துக்கணும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் 2 நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இதோட கலர் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் 3 ஸ்பூன் அளவுக்கு லேசாக புளிச்ச தயிர் இருக்கும்ல, அதை வந்து சேர்த்துக்கணும். ரொம்ப புளிப்பான தயிர் சேர்க்க வேணாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கையும் பச்சை பட்டாணியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாவோடு சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். குழம்பு திக்காக வேணும்னா தண்ணியோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தலை வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் எண்ணெய் பிரியிற அளவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரியிற அளவுக்கு கொதிக்க வச்சு இறக்கணும்னா நம்மளோட சுவையான உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். நல்லா சுட சுட சாதத்தோடையெல்லாம் சாப்பிடும்போது அடடா, அதோட டேஸ்ட்டே தனி தான் பார்த்துக்கோங்க. இந்த சுவையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.